அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, எனது வாழ்வில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லையே, நான் வாழ்க்கையில் நன்றாக வாழ்வேனா மாட்டேனா, நல்லது நடக்குமா நடக்காதா, இல்லை இப்படியே தான் என் வாழ்க்கை முடிந்து விடுமா என்ற கவலையில் இருப்பவர்களுக்காக இப்பொழுது ஒரு மந்திரம் தரப்போகிறேன். இந்த மந்திரத்தை ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரி நாளில் நீங்கள் சொல்லணும். ஒவ்வொரு மாதத்துலேயும் மாத சிவராத்திரி நாள்னு ஒரு நாள் வரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டரை பாருங்கள், அதில் குறிப்பிட்டிருக்கும் இன்று சிவராத்திரி அப்படின்னு. வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய சிவராத்திரி மாசி மகா சிவராத்திரி, அது வேறு. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரி வேறு. நான் இப்போ சொல்கிற மந்திரத்தை ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரி இரவு, இரவு அப்படின்னா 9 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ள இரண்டாம் ஜாமத்தில் ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு முன்பாக, ஸ்படிகலிங்கமோ அல்லது வேறு எந்த லிங்கமோ அல்லது சிவன் படத்திற்கு முன்பாக 3 தீபங்கள் ஏற்றி, வடக்கு திசை நோக்கி 3 தீபங்கள் ஏற்றி, எந்த எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றலாம்? நமது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் உங்கள்கிட்ட இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய். நமது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் பற்றி ஒரு வார்த்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்டுவதற்காக நாம் ஒரு அற்புதமான மூலிகை விளக்கேற்றும் எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய், அதனுடன் 9 தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து 90 மணி நேரம் நன்றாக ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி இந்த ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் என்ற எண்ணெயை கொடுத்துட்ருக்கோம். இந்த எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். கெட்டது அத்தனையும் வீட்டிலிருந்து வெளியே ஓடிவிடும். இந்த தீப எண்ணெய் வாங்குவதன் மூலமாக எங்களது அன்னதான திட்டத்திற்கு நீங்களும் உதவலாம். இந்த தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் ஆனந்த ஒளி அன்ன சேவா ஹெல்த் மிக்ஸ் 29 பொருட்களை கொண்டு தயாரித்த ஊட்டச்சத்து மாவு சிறியவர் முதல் பெரியவர் வரை தினமும் பருகலாம். இந்த அற்புதமான சத்து மாவு வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு மந்திரம் தரேன், அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ரொம்ப பக்தியாக சொல்லுங்க. ஒரு முறை சொன்னால் போதும், ஒரே ஒரு முறை முழு பக்தியோடு சொல்லணும். மந்திரம் சொல்கிறது அப்படின்னா கடமைக்கு சொல்லிட்டு எழுந்து போவது அல்ல, சரிங்களா? முழு பக்தியோட முதல்ல கண்ணை மூடுங்க. கண்ணை மூடிட்டு சிவனை மனசில் நினச்சிக்கிட்டு என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும் அப்படி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் த்ரயம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சாய தீமகி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத். மீண்டும் சொல்கிறேன், ஓம் த்ரயம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சாய தீமகி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மாத சிவராத்திரி இரவு 9 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ளே உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிவன் படம் அல்லது சிவன் சிலைக்கு முன்பாக 3 தீபங்கள் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லணும். நெய்வேத்தியம் வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம், அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் வைக்கலாம். சரிங்களா? ஒரே ஒரு முறை மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த தண்ணீர் எடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கு கொஞ்சம் குடிக்க கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் உங்களது அடுத்த கட்ட பணியை பார்க்க செல்லுங்கள். அருமையான மந்திரம், சொல்லி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் மகா அற்புதம் நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2025ஆம் ஆண்டு அற்புதமான 3 வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். தினமொரு மந்திரம் 2025, கல்வி வசி பயிற்சி 2025, பணவசி பயிற்சி 2025. இந்த 3 வாட்ஸ்அப் குழுக்கள் பற்றிய முழு விளக்கம் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. உங்கள் பேரை டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது ஹாய்னு மட்டும் அனுப்புனா கூட போதும். இந்த 3 குழுக்கள் பற்றிய முழு விளக்கத்தை தரேன். கேட்டு எந்த குழுவில் இணைய விருப்பமோ இணைந்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.